மறுநாள் காலையில் கண்ணகி அவசர அவசரமாக ரெடியாகி கொண்டிருக்க அதை கண்ட மாதவியோ, ஏய் இரு இரு, எதுக்கு இப்படி அவசர அவசரமாக ரெடியாகிற? நேரமாகுது. அப்படி ஒன்றும் நேரமாகலையே. ஆமாம், காலேஜில் ஏதாவது பிரச்சனையா? இல்லையே, ஏன் கேட்குற? இல்லை, உன்னோட அவசரத்தை பார்த்தா ஏதோ பிரச்சனை நடக்கும்னு நினைக்கிறேன். பிரச்சனையா? ஆமாம். உனக்கு என்னடி அம்மா, நீ பாட்டுக்கு காலேஜில் பிரச்சனை பண்ணிடுவ. உடனே தாளாளருக்கு கோபம் தலைக்கு ஏறிடும். அந்த கோபத்தோடவே அவர் கம்பெனிக்கு வருவார். நான் மாட்டி தவிப்பேன். எந்த பிரச்சனையும் இல்லை. 2 மாசத்துல செமஸ்டர் எக்ஸாம் வருது. அதுக்குள்ளே பாடம் எடுத்து முடிக்க முடியாது. அதனால் தேவையான கேள்விக்குண்டான பதில்களை மட்டும் பாடமாக எடுக்க சொல்லி எல்லா ஆசிரியர்களிடமும் சொல்லணும். ஒரு சின்ன மீட்டிங் ஏற்பாடு செய்யணும். அதுக்குத்தான் அவசரமாக கிளம்புறேன் என்றான். இது அநியாயண்டி, உன்னோட காலேஜுங்கிறதால உன் இஷ்டப்படி செய்வியா? நியாயம் தர்மம்னு இல்லை. மற்ற காலேஜில் இப்படி நடந்தால் நீ சும்மா இருப்பியா என சொல்ல கண்ணகி தோய்வாக அமர்ந்தாள். எனக்கும் இது தப்புன்னு தெரியும். ஆனால் என்ன செய்யறது மாதவி, காலம் கடந்து போச்சே. கடந்தா என்னடி, தப்பு உன் மேலே இல்லை. நீ எதுக்காக தப்பான வழியை காட்டணும்? அப்புறம் இதுதான் சாக்குன்னு ஒவ்வொரு செமஸ்டர் எக்ஸாமுக்கும் இதையே எதிர்பார்த்தா உன்னால் செய்ய முடியுமா சொல்லு? நீ சொல்கிறதும் வாஸ்தவம் தான். சரி மாதவி, என்ன நடக்குதோ நடக்கட்டும். ஆனால் நிறைய பேர் அரியர் வைப்பாங்க. வைக்கட்டுமே, அரியர் வைக்காத காலேஜ் மாணவன் உண்டா என்ன? இப்போதான் என் மனசு லேசாயிருக்கு. தப்பான முடிவு எடுத்து அதை நினச்சே மனசு படபடன்னு இருந்துச்சு. நீ பேசின பின்னாடி நான் தெளிவாகிட்டேன். என்னவோ இதை பாரு கண்ணகி, நீ என்ன செய்கிறியோ செய். ஆனால் ஒன்று, அந்த கோவலனை மட்டும் கோவப்படுத்தி அனுப்பி வச்சிடாத, சரியா என சொல்ல அவளும் சிரித்தபடியே முயற்சி பண்ணுறேன் என சொல்ல மாதவிக்கு திக்கென்றது. இரு பெண்களும் தயாராகி ஒன்றாக ஸ்கூட்டியில் கிளம்பி சென்றார்கள். முதலில் காலேஜில் கண்ணகியை இறக்கிவிட்ட மாதவி கல்லூரியை வேடிக்கை பார்த்தாள். என்னடி அப்படி பார்க்குற? இல்லை, 2 நாளில் நிறைய மாற்றம் தெரியுதே. சும்மா சுற்றிக்கிட்டு இருந்த மாணவர்கள் யாருமே இல்லையே. ஏன், அது உனக்கு வருத்தமாக இருக்கா? ஆமாம், என்னை பார்த்து ரசிக்கவே இங்கே சில மாணவர்கள் இருந்தாங்க. அவங்கள காணலை, அதான் வருத்தமாக இருக்குது என சிரிப்புடன் சொல்ல கண்ணகியோ, உன்னை பார்த்து ரசிக்க தாளாளர் வருவார், இப்போ கிளம்பு என்றான். ஐயோ, அந்த ஆளையண்டி இப்போ போய் ஞாபகப்படுத்துகிற, போடி நான் போகிறேன் என சொல்லிவிட்டு மாதவி சென்றுவிட கண்ணகி நடந்து காலேஜிற்குள் நுழைந்தாள். இப்போது அவளுக்கு ராஜ மரியாதை தான். முதலில் அவளை கண்டு மரியாதை தராமல் இளப்பமாக நடந்து கொண்டவர்கள் இப்போது மரியாதையுடன் நடந்து கொண்டார்கள். வாட்ச்மேன், செக்யூரிட்டி, பியூன், ஆசிரியர்கள் உட்பட அனைவரும் அவளுக்கு மதிப்பு தர அதில் அவள் மனம் நிம்மதி அடைந்தது. தன் அறைக்கு சென்று அமர்ந்து வேலை பார்க்கலானாள். சரியாக 9 மணிக்கு பெல் அடித்தது. வகுப்புகள் நடந்தபடி இருந்தது. 9:30 மணி அளவில் தாளாளர் கோவலன் அந்த கல்லூரிக்குள் பிரவேசித்தான்.
முன்பு அவன் பார்த்த கல்லூரிக்கும் இப்போது அவன் பார்த்த கல்லூரிக்கும் அப்படி ஒரு வித்தியாசம். அவனுக்கே ஆச்சரியமாக இருந்தது. நமது கல்லூரி தானா இது என வியப்படைந்தான். இப்போதுதான் அவனுக்கு கண்ணகி சொன்னது நினைவுக்கு வந்தது. ஒழுக்கம் என்பது அனைத்து இடத்திலும் இருப்பது அவசியம் என்பதை உணர்ந்தான். கார் விட்டு இறங்கி நேராக அவளை பார்க்கவே சென்றான். அறைக்கு உள்ளே தடாலடியாக நுழைய அந்நேரம் யாரும் வரமாட்டார்கள் என்ற நினைப்பில் கண்ணகியோ கசங்கி இருந்த தனது முந்தானையை ஒழுங்குபடுத்தி கொண்டிருந்தாள். கோவலனின் வரவில் அவளுக்கு ஒரு மாதிரியாகி போனது. கோவலனுக்கும் தர்ம சங்கடமாகி சட்டென வெளியேறி தன் அறைக்கு சென்றான். அறிவிருக்காடா உனக்கு, நீ பாட்டுக்கு உள்ள நுழையிற முட்டாள் என தன்னையே திட்டிக் கொண்டான். கண்ணகிக்கு கோபம் எழுந்தது. உடனே பியூனை அழைத்து திட்டினாள். என் ரூமுக்கு யார் வந்தாலும் முதல்ல எனக்கு தகவல் சொல்ல சொல்லி சொன்னேல. சாரி மேடம், வந்தது தாளாளர் அதுதான், யாரா இருந்தா என்ன என அவள் கத்த பியூன் நடுங்கி போனான். போய் அவரை வர சொல்லு என அதட்ட பியூனும் நேராக தாளாளர் அறைக்கு சென்றான். சார், உங்களை பிரின்சிபல் மேடம் வர சொன்னாங்க என சொல்ல அதிர்ந்தான் கோவலன். பயத்தில் அவனது கைகால் நடுங்க அதை கண்ட பியூனோ, சார் என்னாச்சு சார், ஏதாவது பிரச்சனையா சார்? யோ போயா வெளியே என கத்த அதில் அவன் ஏதோ பிரச்சனை என நினைத்தபடியே வெளியேறி சென்றான். கண்ணகியை எதிர்கொள்ள போதிய தைரியத்தை வரவழைத்து கொண்டு நேராக அவளின் அறைக்கு வெளியே நின்று உள்ளே வரலாமா என அனுமதி கேட்க வாங்க என்றாள் கண்ணகி. அவனும் உள்ளே நுழைந்தான். அவளோ கோபத்தில் உக்கிரமாக அமர்ந்திருந்தாள். சரியா போச்சு, பத்திரகாளி போல உட்கார்ந்திருக்காளே, இப்ப நம்மளை என்ன செய்வான்னு தெரியலையே, மதுரையை எரிச்ச மாதிரி நம்மளை எரித்து விடுவாளா என நினைத்தபடியே அவளின் முன் நின்றான் அமைதியாக. மேனஸ்னா என்னன்னு தெரியாதா உங்களுக்கு? தெரியாம நடந்து போச்சு. ச்சே, தலைமையே சரியில்லை, அதுதான் காலேஜ் இந்த கதியில் இருக்கு, இதுதான் சுதந்திரமா? ஐயோ அம்மா தாயே, நான் தெரியாமல் உள்ளே வந்துட்டேன். முக்கியமான ஒரு விஷயம், அதை உங்ககிட்ட கலந்து பேசலாம்னு வந்தேன். அந்நேரம் நீ அப்படி இப்படி இருப்பேன்னு நான் என்னத்தை கண்டேன்? உள்ளே வரும்போதாவது வரலாம்னு கேட்டுட்டு வந்திருக்கலாம்ல. இது என்னோட காலேஜ், இப்போ இது என்னோட காலேஜ், நான் தான் இங்கே பிரின்சிபல். தாளாளர் பதவியில் உங்களை உட்கார வச்சுருக்காங்க, அதுக்காக பெண்கள்கிட்ட முறைகேடாக நடந்துக்கணும்னு அவசியம் இல்லை என அவள் ஓவென கத்த அதில் அவன் அரண்டு போனான். சரி சரி சரி, ரிலாக்ஸ், என்னை மன்னிச்சிடு என கைகூப்பி மன்னிப்பு கேட்கவும் அதோடு அமைதியானாள் கண்ணகி. உட்காருங்க என்றாள் கண்டிப்புடன். அவனும் இருக்கையில் அமர்ந்தான். வந்த விஷயம் என்ன என்றாள் அதிகாரமாக. நீ தப்பா நினைக்கலேனா சொல்கிறேன். முதல்ல சொல்லுங்க, அப்புறம் பார்க்கலாம். என்ன சார்னு கூப்பிடுவ, எங்கே காணலை? நீங்கள் செஞ்ச வேலைக்கு சார் ஒன்று தான் கேடு என அவள் திட்ட அவன் நொந்து போய் தேவைதான் எனக்கு ச்ச என புலம்ப, என்ன அங்கே சத்தம்? என்னை நானே திட்டிக்கிட்டேன், எனக்குன்னு இருந்த மரியாதையும் இழந்துட்டேன். திரும்ப என்ன செய்தா போன மரியாதை திரும்பணும் என்கிட்ட நானே பேசிக்கிட்டேன், போதுமா?
என அவள் சலித்து கொள்ள, அதுக்கில்ல ஒரு தாளாளர் அதுக்காகவாவது சார்னு சொன்னால் நல்லா இருக்கணுங்கிறதா என்னோட அபிப்பிராயம் என சொல்ல, அவளோ சலித்து கொண்டே என்ன விஷயம் சார், சொல்லுங்க சார் என்றாள் கோபமாக. அதில் அவனும் தனது திட்டத்தை வெளிப்படுத்தினான். இப்போவே நிறைய நாள் வீணாக ஓடி போயிடுச்சு. எதுக்கு என்றாள். அதான் பாடம் எடுக்காமல் மாணவர்களோட நாள் வீணாயிடுச்சு. இன்னும் 2 மாதத்தில் செமஸ்டர் எக்ஸாம் வருது, அதுக்குள்ளே பாடம் எடுக்க முடியாது. அதனால் பரீட்சைக்கு வர கேள்விகளுக்கு உண்டான பதிலை மட்டும் பாடமாக எடுத்துட்டா இந்த செமஸ்டரில் யாரும் ஃபெயில் ஆக மாட்டாங்களே என சொல்ல அவளோ வியந்தான். இது நாம் நினச்ச திட்டமாச்சே, இதையே தான் இவரும் யோசிச்சிருக்காரு. ஆனால் மாதவி சொன்னது சரிதானே, இந்த செமஸ்டருக்கு இப்படி ஒரு வாய்ப்பு தந்தா ஒவ்வொரு செமஸ்டருக்கும் எதிர்பார்ப்பாங்களே, கூடாது கூடாது என நினைத்தவள் அவனிடம் கோபமாக, நீங்கள்லாம் ஒரு தாளாளரா? இதுதான் நீங்கள் வழி நடத்துகிற விதமா? கல்லூரியை நடத்த தெரியல, ஆனால் குறுக்கு வழி மட்டும் நல்லாவே தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. அது அப்படி இல்லை கண்ணகி, பாவம் மாணவர்கள், தப்பு என்னோடதாவே இருக்கட்டும், அதுக்காக அவங்கள ஃபெயில் ஆக்கணுமா? இதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். இல்லை கண்ணகி, நான் சொன்னது சொன்னது தான், ப்ளீஸ் நீங்கள் கிளம்பலாம், எனக்கு வேலை இருக்குது என பட்டனை சொல்லிவிட அவனுக்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. அவனோ கோபத்துடன் அங்கிருந்து வெளியேறி நேராக கம்பெனியை நோக்கி புறப்பட்டான். ஸ்டாஃப் ரூமில் சிலம்பரசனோ ஒரு புதிய திட்டத்தை தீட்டியிருந்தான். அதன்படி பிரேக் டைம் வரவும் அனைத்து ஆசிரியர்களையும் ஒரு காலியான வகுப்பில் ஒன்று கூட்டினான். இதை பாரு சிலம்பு, ஏற்கனவே உன் பேச்சை கேட்டு ஸ்ட்ரைக் வரைக்கும் கொண்டு வந்தோம். ஆனால் கடைசியில் என்னாச்சு, நமக்கு தான் பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் எதுக்கு எங்களை சேர்த்து வச்சிருக்க? இந்த முறையும் உன்னோட திட்டம் சொதப்புச்சுன்னா பாதிக்கப்பட போகிறது நாம தான், அதை மறந்துடாத என ஒரு ஆசிரியர் தெளிவாக சொல்ல, அதை கேட்ட சிலம்புவோ, இப்போ நான் சொல்ல வர்ற திட்டம் நமக்கானது என்றான். என்ன அது? இன்னும் 2 மாசத்துல செமஸ்டர் இருக்குது, அதுக்குள்ளே பாடம் எடுத்து முடிக்க முடியாது. அதனால் ஈஸியாக ஒரு வழி வச்சுருக்கேன். முக்கியமான கேள்விகளை மட்டும் பாடமாக எடுத்துடலாம், மொத்த பாடத்தையும் எடுக்க வேணாம். அதை எப்படி செய்ய முடியும்? கேள்வித்தாளை நாமளா தயாரிக்கிறோம், அது யூனிவர்சிட்டியிலிருந்து வருது, அதில் என்ன கேள்வி இருக்குன்னு நமக்கு என்ன தெரியும் என்றான். அது ரொம்ப ஈஸி. இது வரைக்கும் 10 வருஷ கேள்வித்தாளை புரட்டினோம்னா எந்தெந்த கேள்விகள் அடிக்கடி வருது, எது முக்கியம் எது முக்கியம் இல்லைன்னு நம்மால் ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். ஒருவேளை நாம் எடுக்காத பாடத்தில் இருந்து கேள்வி வந்துட்டால் என்ன செய்யறது? பிரின்சிபல் சொன்னதை எல்லாரும் மறந்துட்டீங்களா? மாணவர்களை ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ண சொல்லலை, பாஸ் மார்க்கு எடுக்கத்தான் சொல்லியிருக்காங்க. இந்த செமஸ்டருக்கு மட்டும் நாம் இதே போல் செய்யலாம். மாணவர்கள் மட்டும் அரியர் வச்சாங்க நம்ம வேலைக்குத்தான் ஆப்பு.
வரும், என்ன சொல்றீங்க என்றான். நல்ல திட்டம்தான், இதை நீ மட்டும் செய்திருக்கலாமே, எதுக்கு எல்லோருக்கும் சொல்லணும்? நான் மட்டும் இதை செய்தால் மாட்டிக்குவேன், நாம் எல்லோரும் இதை செய்தால் யாருக்கும் வித்தியாசம் தெரியாது, அதான் என்ன இந்த திட்டப்படி நடந்துக்கலாமா என கேட்க மற்றவர்களும் சரி சரி என தலையாட்டி விட்டு தங்கள் வகுப்புகளுக்கு சென்றனர். சிலம்புவும் நிம்மதியாகி தன் வகுப்புக்கு சென்றான். அவனது திட்டப்படியே மற்ற ஆசிரியர்களும் செயல்படத் தொடங்கினார்கள். மறுபக்கம் கம்பெனிக்குள் வந்த கோவலனும் கோபத்துடன் நுழையும் போதே மாதவி மாதவி என அழைத்தபடி வர அவளோ நொந்தே போனாள். அவளுடன் வேலை செய்தவர்கள் அவளை பார்த்து பாபப்பட்டார்கள். அவளும் அவசர அவசரமாக அவன் முன் வந்து நின்றாள். அவளை கண்டதும் என் ரூமுக்கு வா என கத்திவிட்டு சென்றான். போச்சுடா, என்னத்தை செய்து வச்சாலோ, இப்படி கோபத்தோட வராப்லையே, நான் என்ன செய்வேன் என புலம்பிக் கொண்டு அவனது அறைக்கு செல்லும் முன் உள்ளே வரலாமா என அனுமதி கேட்க அவனோ வியந்து வா என்றான். அவளும் உள்ளே நுழைந்ததும் எதுக்காக அனுமதி கேட்டு உள்ளே வர்ற? அதுதானே மேனரசங்கிறது. நீங்கள் ரூமுக்குள்ளே எப்படி இருக்கீங்களோ, முன்ன பின்ன நீங்கள் இருந்து நான் பாட்டுக்கு உள்ளே வந்தால் அப்புறம் உங்களுக்கு சங்கடம், எனக்கும் சங்கடம் இல்லையா என சொல்ல அவனோ நொந்து போனான். தப்பு பண்ணிட்டேன் மாதவி என வருத்தமாக சொல்ல அவளோ அவனை சமாதானப்படுத்தும் நோக்கி, சேச்சே உங்களால் தப்பு செய்ய முடியாது, தெரியாமல் ஏதாவது செய்திருப்பீங்க, அது தப்பாயிருக்கும், அவ்வளோதான் என்றாள். அதை கேட்டவன் முகம் மலர்ந்தது. பார்த்தியா, உனக்கு இது புரியுது, ஆனால் அவளுக்கு புரியலையே, தாம் தூணு குதிக்கிறான். யாரை சொல்றீங்க? அதான் அவள். யாரு? அவளை விடு. சரி கோவலன், விட்டுடுறேன் என்றாள். நான் என்ன சொன்னாலும் அப்படியே நடந்துக்கிற மாதவி, அதனாலேயே எனக்கு ஒன்றை பிடிச்சிருக்கு என சொல்ல அவளோ பாவப்பட்ட ஜென்மம் போல தலையாட்டி சிரித்தாள். ஒரு நல்ல விஷயத்துக்காக நான் ஒரு யோசனை சொன்னேன், அது சரியாக வரும்னு கூட பார்க்காம கத்தினா என்ன அர்த்தம்? என்ன விஷயம், என்ன யோசனை, எனக்கு ஒன்றும் புரியலையே. இப்போ எனக்கு ஒரு காலேஜ் இருக்குது, என் பேரில் இருக்கே, உனக்கு தெரியும்ல? ஏன் தெரியாமல்? கோவலன் கலைக்கல்லூரி பார்த்துருக்கிறேன், தினமும் அந்த வழியாக தான் போவேன் வருவேன். அப்படியா? சரி சரி. அந்த காலேஜுக்கு புதுசாக ஒரு பிரின்சிபல் வந்திருக்கா. ஓ, பொண்ணா? ஆமாம், என் பேச்சுக்கு அவள் ஒத்து போகிறதில்ல, நான் வடக்க நின்னா அவள் தெக்க நிற்கிறா. புரியலையே. சரி, நேராக விஷயத்துக்கு வர்றேன். 2 மாசத்துல காலேஜில் செமஸ்டர் எக்ஸாம் வருது. ஆனால் மாணவர்களுக்கு இது வரைக்கும் ஆசிரியர்கள் பாடம் எடுக்கலை. இதுக்கப்புறம் பாடம் எடுத்தால் கூட 2 மாசத்துல முடிக்க முடியாது. அதனால் நான் என்ன சொன்னேன், முக்கியமானதை மட்டும் பாடமாக எடுக்கலாம், அப்போ மாணவர்கள் பாஸ் மார்க்காவது எடுப்பாங்க, அரியர் வைக்க மாட்டாங்கன்னு சொன்னேன். அது தப்பா, சம்மதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டா. எனக்கு கடுப்பாக வருது மாதவி, இந்த யோசனையில் என்ன தப்பு இருக்குது சொல்லு என கேட்க அவளோ நொந்து போனாள். ஆஹா, காலையில் தான் கண்ணகி இந்த விஷயத்த சொன்னா, அது தப்புன்னு அவளை திட்டி அனுப்பினோம். இப்போ அதையே இவரும் சொன்னால் இவரை எப்படி திட்டுறது? எனக்கு மட்டும் ஏன் தான் தினுசு தினுசாக பிரச்சனை வருமோ என நினைக்க அவனோ என்ன அமைதியாக நிற்கிற, பதில் சொல்லு மாதவி, நான் சொன்னது தப்பா?
சேச்ச, தப்பில்லை, தப்பே இல்லை என சொல்லி தன்னையே மனதுள் திட்டிக் கொண்டவள் அவனிடம், கோவலன், நான் ஒன்று சொன்னால் தப்பாக நினைக்கக்கூடாது. நீ சொல்லு மாதவி, உனக்கு உரிமை இருக்குது. நீ என்ன சொன்னாலும் அதில் நியாயம் இருக்கும். நான் தப்பாக நினைக்க மாட்டேன். உங்கள் திட்டம் உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற நிலைமைக்கு ஒத்து வரும். ஆனால் உங்கள் திட்டத்தை நாம் இப்போ செயல்படுத்தினா அப்புறம் ஒவ்வொரு செமஸ்டருக்கும் மாணவர்கள் அதையே எதிர்பார்ப்பாங்க. நம்மால் செய்ய முடியாது. அப்போ என்னாகும்? மறுபடியும் காலேஜில் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையே தகராறு வரும். ஆனால் எக்ஸாம் வருதே, மாணவர்கள் ஃபெயில் ஆனால் ஆகட்டும், அப்படி ஆனாதான் அடுத்த முறை ஃபெயில் ஆகக்கூடாதுன்னு பயந்து ஒவ்வொரு மாணவனும் நல்லபடியாக படிப்பான். அவனுக்கு நாம் படிப்பு சொல்லித்தரணும், குறுக்கு வழியை கற்றுக் கொடுக்கக்கூடாது. அப்புறம் அதையே வேணும்பா. நாமளே ஏன் தப்பான விஷயத்தை மாணவர்களுக்கு போதிக்கணும்? அரியர் வச்சா என்ன தப்பு? நான் கூட படிக்கிறப்ப அரியர் வச்சேன். அப்புறம் கடைசி வருஷத்தில் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டேன், அவ்வளவுதான். இது என்ன பள்ளிக்கூடமா, காலேஜ் தானே, பார்த்துக்கலாம் என சொல்ல அவனுக்கு மாதவி சொன்னது சரி எனப்பட்டது. ஆமாம், நீ சொல்கிறதும் சரிதான் மாதவி. இப்போதான் எனக்கு என்னோட தப்பு விளங்குது. நான் மட்டும் இந்த திட்டத்தை செயல்படுத்தி இருந்தால் ஒரு தப்பான முன் உதாரணமாக நான் இருந்திருப்பேன். எப்படி நான் சுயநலமாக யோசித்தேன் ச்சே என வருந்த அவளோ, சேச்ச, உங்களை நீங்களே ஏன் குறை சொல்லிக்கிறீங்க? நடக்கிற விஷயத்தை சமாளிக்க இப்படி ஒரு திட்டம் யோசிச்சிங்க, அதை செயல்படுத்தலைல, அப்புறம் என்ன, விடுங்க ப்ளீஸ் என அவள் கெஞ்ச அதில் அவனும் தன முழு கோபத்தையும் குறைத்துவிட்டு அவளை ஏற இறங்க பார்த்தான். மாடர்ன் உடையில் இருந்தாள். உனக்கு இந்த காஸ்டியூம் பொருத்தமாக இருக்கு மாதவி என அவன் சொல்ல அவள் திடுக்கிட்டாள். என்னது, நம்மளை கவனிக்கிறாரு, சரியில்லையே, முதல்ல எஸ்கேப் ஆகணும் என நினைத்தவள், you two sir, நான் போய் என் வேலையை பார்க்கிறேன் என சொல்லிவிட்டு அவள் அவசர கதியில் வெளியேறி சென்றுவிட அவனோ தனக்குத்தானே பெருமிதம் கொண்டான். மாதவி கூட என்னை கவனிக்கிறாளே, என் காஸ்டியூம் நல்லா இருக்குன்னு சொல்கிறான், நைஸ் என மகிழ்வுடன் வேலையை தொடர்ந்தான். மறுபக்கம் மாலை நேரத்தில் கண்ணகி கல்லூரியை ரவுண்ட்ஸ் பார்க்க சென்றாள். ஒவ்வொரு வகுப்பும் எப்படியுள்ளது, மாணவர்கள் என்ன செய்கிறார்கள், ஆசிரியர்கள் என்ன செய்கிறார்கள் என பார்த்தபடி வந்தாள். அவளை பார்த்த அனைவருக்கும் வெறுப்பும் கோபமும் தான் தோன்றியது. அதை பற்றி அவள் கவலை கொள்ளாமல் சென்றாள். ஒரு வகுப்பில் சிலம்புவோ ஒரு மாணவனை திட்டிக் கொண்டிருந்தான். ஈஸியான வழியை சொல்லியும் அதை கூட புரிஞ்சுக்க தெரியல, முட்டாள் முட்டாள், இதை பாரு, இது முக்கியமான கேள்வி, உன்னால் இதை படிக்க முடியுமா முடியாதான்னு நான் கேட்கல, இதை நீ படிச்சே ஆகணும்னு சொல்கிறேன், புரியுதா என அவனோ கத்த, சார் எனக்கு இது விளங்கவே மாட்டேங்குது, நீங்களும் இதை பற்றி பாடம் எடுக்கலை, படி படினா எப்படி சார் படிக்கிறது, மக்கப் பண்ணு, கண்ணை மூடி மனப்பாடம் செய், அதில் என்ன இருக்குது என்ன விளக்கம்லாம் உனக்கு எதுக்கு, இன்னும் 2 மாசத்துல செமஸ்டர் வரப்போகுது, அப்போ இந்த கேள்வி வந்தால் என்ன செய்வியா, புரியலைனாலும் மனப்பாடம் செய்து எக்ஸாமில் வாந்தி எடு, போதும் படி என அதட்ட அவனோ நொந்து போனான். அதை கேட்டபடி வந்த கண்ணகியோ, என்ன சார் செய்கிறீங்க என கேட்க சிலம்புவோ அவள் வந்ததைக் கண்டு வெறுப்புற்றான். பார்த்தா தெரியலையா, பாடம் எடுக்கிறேன் என திமிராகச் சொல்ல அவளோ போர்டை பார்த்தாள். அதில் வரிசையாக கேள்விகள் எழுதப்பட்டிருக்க அதை காட்டி, என்னது அது? முக்கியமான கேள்விகள் எழுதியிருக்கேன், இதுக்கு மட்டும் பதில் எழுதினா போதும், செமஸ்டரில் பாஸ் மார்க் எடுத்துடலாம். இந்த கேள்விகள் தவிர்த்து பிற கேள்விகள் வந்தால் வராது. எப்படி அவ்வளோ உறுதியாக சொல்கிறீங்க என கேட்டான். 10 வருஷத்தோட கேள்வித்தாள்களை புரட்டி பார்த்து இந்த கேள்விகளை எடுத்து எழுதியிருக்கேன். பிற கேள்விகள் வந்தாலும் இதில் வர்ற கேள்விகளும் கண்டிப்பாக கேள்வித்தாளில் இடம்பெறும். அப்போது இந்த கேள்விகளுக்கு மட்டும் பதில் எழுதினா போதும், பாஸ் மார்க் வந்துடும். மற்ற கேள்விகளை சாய்ஸில் விட வேண்டியதான் என அலட்சியமாக சொல்ல அவளோ அவனது குறுக்கு புத்தியை கண்டு கோபம் கொண்டாள். ஆனாலும் அவன் போர்டில் எழுதி வைத்த கேள்விகளைக் கண்டு முதல் கேள்வியை படித்துவிட்டு அங்கிருந்த மாணவர்களிடம் இந்த முதல் கேள்விக்கு யாருக்கெல்லாம் பதில் தெரியும் என கேட்க சிலர் கைதூக்கி தெரியும் என்றார்கள். சிலர் படிக்க வேண்டும் என்றார்கள். அதனால் தெரியும் என்ற சில மாணவர்களிடம் இருந்து ஒருவனை தேர்ந்தெடுத்து பதில் சொல்ல சொன்னான். அவனும் மனப்பாடம் செய்ததை அப்படியே ஒப்பித்தான். அடுத்து அவளோ அதற்கான விளக்கம் கேட்க அவனோ தெரியாது என்றான். தெரியாதா? அப்புறம் எப்படி இந்த பதிலை புரிஞ்சு படிச்சிருக்க? மனப்பாடம் செய்தேன். அப்போ இதுக்கான விளக்கம் தெரியாதா உனக்கு? சாரே இதை விளக்கமா பாடம் எடுக்கல, கொடுத்திருக்கிற கேள்விகளுக்கு உண்டான பதிலை மட்டும் படிச்சா போதும்னு சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான். ஓஹோ அப்படியா என சொல்லியவள் சிலம்புவை பார்த்து, பாடமே எடுக்கலையா நீங்க? 2 மாசத்துக்குள்ள முழு பாடத்தையும் எடுக்க முடியாது, அதான் இப்படி செய்தேன். சரி, அப்படின்னு பார்த்தாலும் நீங்க முக்கியம்னு சொல்லிய கேள்விக்குண்டான பதிலையாவது விளக்கமா பாடம் எடுத்திருக்கலாமே. ஆமா, அப்படியே எடுத்தா மட்டும் இவங்களுக்கு என்ன புரியவா போகுது? இல்லை இவங்க படித்து முடிச்சதுக்கு அப்புறம் இந்த கேள்விகள் என்ன பிரயோஜனப்பட போகுதா? அவனவன் கிடைச்ச வேலையில் சேரப்போகிறான், படித்த படிப்பு எங்கேயுமே உதவாது என சொல்ல அவளோ இப்படி பொறுப்பு இல்லாமல் பேசாதீங்க என்றாள். இப்படி செய்தாதான் எந்த மாணவனும் அரியர் வைக்க மாட்டான் என சொல்ல அவளோ கோபம் கொண்டு அந்த அறையை விட்டு வெளியேறி தனது அறைக்கு சென்றவள் பியூனுடன் சொல்லி லஞ்ச் பிரேக் நேரம் அனைத்து ஆசிரியர்களையும் ஆடிட்டோரியத்திற்கு வருமாறு அழைப்பு விடுக்கச் சொன்னாள். அதன்படி பியூனும் அனைவருக்கும் அழைப்பு விட்டான். கண்ணகியோ உடனே கோவலனுக்கு ஃபோன் மூலம் அழைப்பு விடுத்தான். அவனும் என்ன பிரச்சனை என தெரியாமல் பதட்டமாகவே கல்லூரிக்கு வந்தான். லஞ்ச் டைமில் ஆடிட்டோரியத்தில் அனைத்து ஆசிரியர்களும் கண்ணகி தாளாளர் உட்பட வந்து சேர்ந்தார்கள். கோவலனோ கண்ணகியிடம், எதுக்காக எல்லோரையும் கூப்பிட்டிருக்க? ஏதாவது பிரச்சனையா? இல்லை முக்கியமான தகவல் ஏதாவது இருக்கா என கேட்க அவளோ நடந்ததை அப்படியே அவனிடம் சொல்லி, இது உங்கள் வேலையா? நீங்கள் சொல்லி தான் உங்கள் நண்பர் செய்கிறாரா? சத்தியமாக நான் சொல்லலை, என்னை போல் அவங்களும் ஈஸியான வழிமுறையை யோசிச்சிருப்பாங்க, அவ்வளவுதான். என்ன இதில் இழுக்காத, நான் ஒரு குட் பர்சன் என சொல்ல அவளோ அவனை ஏற இறங்க பார்த்த விட்டு, ஆசிரியர்களிடம் பேசினான். இதை பாருங்க, 2 மாசத்துல உங்களால் பாடம் எடுக்க முடியாது, ஒத்துக்கிறேன். அதுக்காக முக்கியமான கேள்விக்குண்டான பதிலையாவது பாடமாக எடுக்கலாமே. அதை விட்டுட்டு பாடம் எடுக்காமல் மாணவர்களை படிக்க சொல்கிறது நியாயம் இல்லை. புரியாத பாடத்தை எப்படி மாணவர்கள் படிப்பாங்க? அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு விளக்கம் கூட தெரியல, இது தப்பு என சொல்ல ஆசிரியர்கள் ஒட்டுமொத்தமாக சிலம்புவை பார்த்து முறைக்க அவனோ அரண்டான். அதை வைத்தே அவள் புரிந்து கொண்டாள். நாளையிலிருந்து முக்கியமான கேள்விகளுக்கு உண்டான பதிலை விளக்கமாக பாடம் எடுங்க, அப்போதான் மாணவர்களால் புரிஞ்சிக்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு நேரம் போதலைன்னா சனி ஞாயிறுகளை கூட கல்லூரி நடக்கும். அப்போவும் நேரம் போதலைன்னா கல்லூரி நேரத்தை அதிகப்படுத்துகிறோம், சரியா? அதை விட்டுட்டு பாடம் எடுக்காமல் மாணவர்களை மனப்பாடம் செய்ய வைக்காதீங்க, சொல்லிட்டேன் என கண்டிப்புடன் சொல்ல ஆசிரியர்கள் நொந்து போனார்கள். ஒரு ஆசிரியர் எழுந்து, சனி ஞாயிறு கூட காலேஜ் வச்சா எப்படி? எங்களுக்குன்னு குடும்பம் இருக்குது, நாங்கள் எங்கள் குடும்பத்தோட நேரம் ஒதுக்கணும் இல்லையா? வாஸ்தவம்தான், இது நாள் வரை நீங்கள் அப்படித்தானே இருந்தீங்க. நான் ஒன்றும் இதை நிரந்தரமாக செய்ய போகிறது இல்லையே. இப்போ வர்ற செமஸ்டர் எக்ஸாமுக்காக மட்டும்தான் இப்படி. எல்லா நாளும் காலேஜ் இருக்கும். எக்ஸாம் முடிஞ்ச பின்னாடி நார்மல் டைம் வந்துடும். அடுத்த செமஸ்டருக்குள்ளே நீங்கள் பாடம் எடுப்பீங்க. இப்போ அவசர காரணமாக இந்த முடிவு எடுத்திருக்கேன். சனி ஞாயிறு கூட கல்லூரி உண்டு. இதை பற்றி நானே இன்னைக்கு எல்லா மாணவர்களையும் அசம்பிள் செய்ய வச்சு சொல்லிடுறேன், போதுமா என சொல்ல அனைவருமே அலுத்து கொண்டார்கள். இதுக்கு மேலே உங்களுக்கு நேரம் பத்தலைன்னா கல்லூரி நேரத்தை அதிகப்படுத்துகிறேன் என சொல்ல அதற்கு யாருமே ஒப்புக்கொள்ளவில்லை. லபோதிபோ என கத்த அதை கேட்ட தாளாளர் எழுந்து நின்று அனைவரையும் அமைதியாக்கிவிட்டு, ஓகே ஓகே விடுங்க, இப்போ போய் எல்லாரும் லஞ்சு சாப்பிட்டு வகுப்புக்கு போங்க என சொல்ல அனைவரும் கோபத்துடன் சென்றார்கள். அவர்கள் சென்றதும் கோவலன் கண்ணகி மீதே கோபம் கொண்டான்.